வணக்கம். இன்னைக்கு நாம இந்த மன அழுத்தம் பத்தி பேச போறோம். முக்கியமா நம்மளோட எனர்ஜிய, சக்திய எப்படி இன்னும் கொஞ்சம் நல்லா மேனேஜ் பண்றதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, இதுக்கு காம் ஆப்போட CEO இருக்கார் இல்லையா, டேவிட் கோ, அவரோட ரீசார்ஜ் புத்தகம், அது சம்பந்தமா சில குறிப்புகளை வச்சுதான் பேச போறோம்.
கரெக்ட். நம்ம மன ஆற்றலை ஒரு ஒரு போன் பேட்டரி மாதிரி பார்க்கறது. அதுல எவ்வளோ சார்ஜ் இருக்கு, எப்படி ரீசார்ஜ் பண்றது, இதை புரிஞ்சுக்கிறது தான் இன்னைக்கு நம்மளோட ஒரு நோக்கம்.
நிச்சயமா. ஒரு கணக்கு கூட சொல்றாங்க, நீங்க ஒரு நாளைக்கே சராசரியா 72 GB, ஆமா ஜிகாபைட் அளவுக்கு தகவலை சந்திக்கிறீங்களாம்.
எவ்வளவு? 72 ஜிபியா? அடேங்கப்பா.
ஆமா, இது தினமும் தி ஹேபிட் மாதிரி ஒரு பெரிய புத்தகத்தையே முழுக்க படிக்கிறதுக்கு சமம்னு சொல்றாங்க.
அப்போ நாம ஏன் இவ்ளோ சோர்வா, சில சமயம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா ஃபீல் பண்றோங்கிறதுல ஆச்சரியமே இல்ல. இவ்ளோ தகவல் சுமை இருந்தா சின்ன சின்ன முடிவு கூட கஷ்டமா தான் இருக்கும்.
உண்மைதான். சாயங்காலம் என்ன சாப்பிடலாம்னு யோசிக்க கூட எனர்ஜி இல்லாத மாதிரி தோணும் சில நேரம்.
சரி, இந்த பேட்டரி ஓமைக்கு வருவோம். இது கேட்கறது ரொம்ப சிம்பிளா தெரியுது, ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, அதாவது டேவிட் கோவோட நண்பர் ஒருத்தர் அவரோட குழந்தைகள்ட்ட எப்படி இருக்கீங்க அப்படின்னு சும்மா கேட்காம உங்க பேட்டரி லெவல் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாராம்.
ஓஹோ, அப்படியா? இது நல்ல ஐடியாவா இருக்கே.
ஆமா, ஏன்னா எப்படி இருக்கீங்கன்னா நம்ம பொதுவா நல்லா இருக்கேன்னு சொல்லிடுவோம். ஆனா பேட்டரி மாதிரி 0ல இருந்து 100 வரைக்கும் ஒரு அளவுல சொல்லுங்கன்னு கேட்கும்போது கொஞ்சம் யோசிச்சு உண்மையா பதில் சொல்ல தோணுது. இன்னும் துல்லியமா இருக்கு.
இது நல்ல உத்தி தான். அந்த நம்பர் சொன்னா நமக்கே ஒரு தெரிவு கிடைக்கும். ஆனா நம்ம பேட்டரி லெவல் குறையுதுங்கிறத நம்மால சரியா கவனிக்க முடியுதா? பல நேரம் நம்ம ரொம்ப லோ ஆகும் வரைக்கும் ஓடிட்டே இருக்கோமே.
அதுதான் பிரச்சனை. அதனாலதான் இந்த சதவிகித அளவுகளை புரிஞ்சுக்கிறது முக்கியம். டேவிட் கோ சொல்ற மாதிரி ஒரு 4 பகுதியா பிரிச்சு பார்க்கலாம்.
சரி, எப்படி?
முதல்ல 75% 100%னா நீங்க நல்லா ஃபுல் சார்ஜ்ல இருக்கீங்க, அப்படியே போலாம்.
ஓகே.
அடுத்து 50% 75%. இங்க கொஞ்சம் கவனிக்க ஆரம்பிக்கணும். அதாவது ரீசார்ஜ் பண்றத பத்தி யோசிக்க வேண்டிய நேரம் இது.
சரி, கொஞ்சம் குறையுது.
ஆமா, அப்புறம் 25% 50%. இது ஒரு வார்னிங் மாதிரி. உடனடியா ஒரு சின்ன பிரேக், ஒரு சின்ன இடைவெளி தேவை.
உடனடியாவா? என்ன பண்ணலாம் அப்போ?
ஒரு சின்ன வாக் போலாம், போனை கொஞ்ச நேரம் தள்ளி வைக்கலாம், இல்ல சும்மா 2 நிமிஷம் கண்ணை மூடி அமைதியா இருக்கலாம். சின்ன சின்ன விஷயம்தான்.
புரியுது. கடைசி லெவல்.
அதுதான் 0% 25%. இது ரெட் அலர்ட் மாதிரி. அப்போ நீங்க செய்யற வேலைய நிறுத்திட்டு எப்படி ரீசார்ஜ் பண்றதுன்னு தீவிரமா யோசிச்சே ஆகணும்.
ஆனா உடனே நிறுத்த முடியலன்னா வேலை அப்படி இருக்கலாம்ல.
ஆமா, இருக்கலாம். அப்போ அடுத்த முதல் வாய்ப்பு எப்போ கிடைக்குதோ அப்போ கண்டிப்பா ரீசார்ஜ் பண்ணியே ஆகணும்னு ஒரு திட்டம் போடணும். தள்ளி போடக்கூடாது.
சரி, இங்க ரீசார்ஜ் பண்றதுங்கிறது சும்மா ஓய்வெடுக்கிறது மாதிரி இல்லைன்னு சொல்றீங்க. நிறைய பேர் சும்மா இருந்தாலே ஒரு மாதிரி கில்ட்டியா ஃபீல் பண்ணுவாங்க.
கரெக்ட், அதுதான் முக்கியம். ஓய்வுங்கிறது வேற, ரீசார்ஜ்ங்கிறது வேற. ரீசார்ஜ்னா அது ஒரு நோக்கத்தோட செய்யறது, அடுத்த வேலைக்கு அடுத்த நாளைக்கு நம்மள தயார்படுத்திக்கிற மாதிரி.
அப்போ இது ஒரு முதலீடு மாதிரி.
சரியா சொன்னீங்க, முதலீடு தான். அது ஒரு சின்ன நடைப்பயிற்சியா இருக்கலாம், இல்ல நல்லா ஒர்க் அவுட் பண்றதா இருக்கலாம், தியானம், மூச்சு பயிற்சி, நல்ல தூக்கம்.
இல்ல பிடிச்சவங்களோட பேசுறது கூடவா?
நிச்சயமா பிடிச்சவங்களோட நேரம் செலவழிக்கிறது, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹாபி, எது உங்களுக்கு புத்துணர்ச்சி தருதோ அதை தேடி செய்யணும். இது சோம்பேறித்தனம் இல்ல, இது நம்மள நாமே பாத்துக்கிறது.
இதுல நல்ல மன அழுத்தம், கெட்ட மன அழுத்தம் கூட பிரிக்கிறாங்க இல்லையா? எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் ஒன்றும் இல்லையே.
கண்டிப்பா இல்ல. யூ ஸ்ட்ரெஸ்னு சொல்வாங்க, அது நல்ல மன அழுத்தம். அது நம்மள வளர வைக்கும், புதுசா ஏதாவது கத்துக்க தூண்டும், ஒரு சவாலை ஜெயிக்க ஹெல்ப் பண்ணும்.
ஓஹோ.
ஆமா, ஒரு வேலைய கஷ்டப்பட்டு முடிச்சதும் ஒரு திருப்தி, ஒரு உற்சாகம் வருதில்ல, அது you stress. ஆனா டிஸ்ட்ரெஸ்னு சொல்ற கெட்ட மன அழுத்தம் இருக்கு. அது தொடர்ந்து இருந்தா
அதுதான் பேட்டரியை காலி பண்றது.
சரியா சொன்னீங்க. அதுதான் பேட்டரியை வேகமா ட்ரெயின் பண்ணும், நம்மள சோர்வாக்கும், பதட்டமாக்கும், தூக்கம் போயிடும், எரிச்சலா வரும், சில சமயம் உடம்புல கூட பிரச்சனையா வரும். தொடர்ந்து ஒரு அழுத்தம், தூக்கமின்மை, எரிச்சல், இதுதான் டிஸ்ட்ரெஸ்.
கிட்டத்தட்ட 61% பேர் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் அதை சமாளிச்சு வேலையை முடிச்சிடணும்னு பவர் த்ரூ மத்தவங்க எதிர்பார்க்கறதா ஃபீல் பண்றாங்களாம். இந்த புள்ளி விவரம் கொஞ்சம் யோசிக்குது.
ஆமா, அந்த பவர் த்ரூ, அதாவது சமாளிச்சு போற மனப்பான்மைக்கு பதிலா பவர் அப் பண்ணணும்னு டேவிட் கோ சொல்றாரு. நம்ம ஆற்றலை திரும்ப கூட்டிக்கணும்.
பவர் அப், நல்ல வார்த்தை.
ஆமா, நம்ம எனர்ஜி குறையுதுன்னு தெரிஞ்சா அதை ஏத்துக்கிட்டு நமக்கான வழியில ரீசார்ஜ் பண்றது பலவீனம் கிடையாது. அதுதான் புத்திசாலித்தனம். அதுதான் நம்மள நீண்ட நாளைக்கு ஓட வைக்கும், ஆரோக்கியமா வச்சிருக்கோம். ஆக இன்னைக்கு நாம முக்கியமா புரிஞ்சுக்கிட்டது இதுதான். நம்ம மன ஆற்றலை ஒரு பேட்டரி மாதிரி நினைச்சு அதோட அளவை அப்பப்போ செக் பண்ணணும். ஆமா, அது குறையும் போது தப்பே இல்ல, நமக்கான வழியில அதை ரீசார்ஜ் பண்ணிக்கணும். இது ஒரு தொடர்ச்சியான பழக்கமா மாத்திக்கணும்.
வெறுமனே சமாளிச்சுக்கிட்டே போறதை விட நம்ம சக்தியை எப்படி திரும்ப பெறறதுன்னு யோசிக்கிறது தான் முக்கியம். நம்மளோட நீண்டகால ஆரோக்கியத்துக்கு, சந்தோஷத்துக்கும் இது ரொம்ப அவசியம்.
கண்டிப்பா.
சரி, கடைசியா நீங்க எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. உங்க போன்ல சில ஆப்ஸ் இருக்குல்ல, அது பாட்டுக்கு பேட்டரியை குடிக்கும். அதே மாதிரி உங்க அன்றாட வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள், எந்தெந்த மனிதர்கள், எந்தெந்த வேலைகள் உங்க மன பேட்டரியை ரொம்ப வேகமா குறைக்கிறாங்கன்னு என்னைக்காவது கவனிச்சு யோசிச்சிருக்கீங்களா? இதை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த முறை சந்திக்கலாம்.